ஓம் ஞானந்தமயம் தேவம் நிர்மலாஸ்படியதம் ஆதார சர்வ வித்யானம் அயக்கிரிவம் வமுவாஸ்மகே. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 24ஆம் தேதி 7/5/2025 புதன்கிழமை. இன்றைய திதி தசமி, காலை 10 மணி 26 நிமிடம் வரை, பிறகு ஏகாதசி. இன்றைய நட்சத்திரம் பூரம், மாலை 6 மணி 17 நிமிடம் வரை, பிறகு அஸ்த நட்சத்திரம். இன்றைய யோகம் அமிர்த யோகம் நாள் முழுக்க. இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி 30 நிமிடம் வரை, பிறகு 9 மணி முதல் 10 மணி 30 நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய சிறப்பு பாசாவி ஜெயந்தி. இன்றைய ராகு காலம் பகல் 12 மணி முதல் 1 மணி 30 நிமிடம் வரை. குளிகை 10 மணி 30 நிமிடம் முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7 மணி 30 நிமிடம் முதல் 9 மணி வரை. நண்பர்களே, இன்றைய ராசி பலன். மேசம், பொறுமையாக இருந்தாலே சர்வ ஜெயமும் கிடைக்கக்கூடிய சிறப்பான நாள். நிதானமே மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ரிஷபம், நினைத்தது நடக்கும் நாள். நிதானமாக இருக்க வேண்டும், மற்றவை தானாக கைகூடி வரும். மிதுனம், வீண் மன உளைச்சல், கவலை ஏற்படும், கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். கடகம், எண்ணியது நிறைவேறும், நட்பு கை கொடுக்கும் நல்ல நாள் இன்றைய நாள். சிம்மம், இனிய நாள், லாபம் வந்து சேரும், மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாள். கன்னி, எதிர்பார்த்த உதவி கிடைக்கும், சிறப்பான நாள், மன உற்சாகம் ஏற்படும்.
துலாம் தடை நீங்கி வரவு வந்து சேரும். மனமகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாள். விருச்சிகம் எச்சரிக்கை தேவை. வீண் செலவு உண்டாகும். கைப்பொருள் விரயமாகக்கூடும். கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். தனுசு கவனமுடன் இருக்க வேண்டும். பணம் பொருள் நஷ்டம் உண்டாகக்கூடிய நாள். மகரம் தெய்வ பக்தி உண்டாகும். மனசாந்தம் ஏற்படும். தெய்வீக அருள் கிடைக்கக்கூடிய சிறப்பான நாள் இன்றைய நாள். கும்பம் எடுத்த செயலை சிறப்பாக செய்து சாதனை புரியும் நாள். சில நேரம் தடையும் ஏற்படும். கவனமுடன் இருக்க வேண்டும். சில நேரம் சில வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். மீனம் எண்ணியது நிறைவேறும். சில உயர்வான செய்தி கிடைக்கக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய நட்சத்திர பலன். அஸ்வினி மன சந்தோஷம், பரணி பொறுமை தேவை, கிருத்திகை எண்ணம் ஈடேறும், ரோகிணி சிறிய வரவு, மிருக சீரிசம் சங்கட்டம், திருவாதிரை நினைத்த சுகம் கிடைக்கும், புனர்பூசம் மன உளைச்சல், பூசம் சர்வஜெயம், ஆயில்யம் வாகனத்தில் சிக்கல் ஏற்படும். பயணத்தின் போது கவனம் தேவை. மகம் சாந்தம் சுகம், பூரம் நிதானம் தேவை, உத்திரம் காரிய வெற்றி, அஸ்தம் சிறிய வரவு, சித்திரை மனத்துயரம், சுவாதி இனிய இன்பம், விசாகம் மன சஞ்சலம், அனுசம் சர்வ காரிய சித்தி, கேட்டை வாகன விபத்து கவனமுடன் இருக்க வேண்டும். மூலம் சர்வ ஜெயம், பூராடம் கவனம் தேவை, உத்திராடம் நன்மை கிடைக்கும், திருவோணம் சிறிய வெற்றி உண்டாகும், அவிட்டம் காரிய சிக்கல், சதயம் எண்ணம் படிக்கும், பூரட்டாதி மன சோர்வு உருவாகும். கவனமுடன் இருக்க வேண்டும். உத்திரட்டாதி எண்ணியது கிடைக்கும். ரேவதி பயணத்தில் தடைகள் ஏற்படும். கவனமுடன் இருக்க வேண்டி. இன்றைய சந்திராஷ்டமம் திருவோணம், அவிட்டம் மிகவும் கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்தது மிகவும் மகிழ்ச்சி. நண்பர்களே, வரக்கூடிய மே மாதம் 10ஆம் தேதி முதல் மாலை இருந்து குரு பெயர்ச்சி பலன் தனிப்பதிவாக நமது திருமலை ஜோதிட நிலையம் மேச்சேரி என்ற தலைப்பில் தனிப்பதிவாக வெளிவரும். எல்லோரும் கண்டு பயனடையுங்கள். அதுக்கு உண்டான கருத்துக்களை வெளியிடுங்கள். நன்றி, வணக்கம்.